எங்க எங்க இதுல வந்துங்க அப்படி இருந்த ஒரு நேபாளி வாட்ச்மேன்ங்க, அவன் நேபாளத்துக்கே போயிட்டான். இவங்க விசாரிச்ச விசாரணை சுண்ணாம்பாயிருச்சுங்க. அவன் வந்து அவ நம்ம ஏஜென்சி மூலமா வாங்குவோம் இல்லைங்களா? சரி, முதல்ல நான் வந்து பாப்புராஜ்னு ஒருத்தரை வச்சிருந்தாங்க. அவர் நம்ம ஊருக்காரர், அருப்புக்கோட்டை பக்கம். ஒரு நாள் வரவே இல்லை அவர். ஒரு நாள் வரல, ரெண்டு நாள் வரல, மூணு நாள் வரல. சம்பவத்துக்கு முந்தி என்னன்னு கேட்டா ஒரு ஆறு மாசம் கழிச்சு வந்தாரு. என்னங்கன்னு கேட்டா, இல்லைங்க நம்ம ஆபீஸ்ல இவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள்லாம் இருக்கு, அதனால அண்ணன் பிரபாகரனை பார்த்து ஒரு துப்பாக்கி வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சு நான் வந்து போட்டை பிடிச்சி போயிட்டாங்கன்னு. யார் யா உன்னை அதெல்லாம் செய்ய சொன்னா அப்படின்னா, இல்ல எனக்கு அப்படி ஆகி போச்சுங்க, திடீர்னு உணர்ச்சி ஆகி போச்சு. இப்ப உண்மைங்க இது சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூத் சொல்றேன்.
ஓ!
போட்டை பிடிச்சி போயிட்டேன். இந்த ஆளு வரு திருப்பி வந்து என்னை பார்க்க வர்றாரு பார்த்தீங்களா, கையில வந்து அந்த டீ பாக்கெட்டு, அப்புறம் ஒரு சோப்புங்க, அது ரொம்ப ஃபேமஸ் சோப்பு, ஸ்ரீலங்கன் சோப்பு,
Ilangai Ilangai. Okay, okay.
அதெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு. இல்ல வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டா, நான் போனேன் அப்புறம் என்ன இல்ல போன இடத்துல வந்து போட்டு நடுக்கடல நின்று போச்சு, ரிப்பேரு, இலங்கை நேவி வந்து எங்களை புடிச்சிட்டு போயிடுச்சு, ஆறு மாசமோ நாலு மாசமோ தண்டனை, அதை அனுபவிச்சுட்டு ஃபிளைட் ஏற்றி விட்டாங்க.
ஓ!
வரும்போது சாருக்கு கொடுப்போம்னு சொல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனா பாவி, உங்களுக்கு யார் யார் அதெல்லாம் செய்ய சொன்னா அப்படின்னு அப்புறம் நம்ம காவல்துறை நண்பர்கள்ட்ட கேட்டேன், ஏங்க நீங்க மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. இதே தான் அவங்க சொன்னாங்க, நீங்க ஒண்ணுமே கொடுக்கல.
ம்ஹ்ம்.
அவன் அவன் என்னங்க, அவர் ஒரு ஏஜென்சில வந்தாரு, அப்படியே எங்களையே இருந்துட்டாரு, வரல, திடீர்னு வேலைக்கு வரல. வேலைக்கு வராதவங்கன்னு நம்மகிட்ட எத்தனையோ பேர் இருப்பாங்கல்ல, நம்ம மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டா கொடுப்போம்.
ம்.
காவல்துறை நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மேன் மிஸ்ஸிங் கொடுக்கல, நாளைக்கு உங்க ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்தா இதெல்லாம் சந்தேகத்துக்கிடமானதா மாறிடும். நாங்க சரி, நம்ம வந்து ஒரு பப்ளிக் இதுல இருக்கோம், சாதாரண ஆபீஸ்னா வராதுங்க. நீ ஜேர்னலிஸ்ட், நீங்க சினிமா நடிகர், அரசியல் கட்சியின் தலைவர், அப்போ நீங்க சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவரா இருக்கணும்.